எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவன் அவரையே தரிசிப்போமே. எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகா ராஜன் வந்திடுவார். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகா ராஜன் வந்திடுவார். கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. வரங்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜன் வந்திடுவார். காள சத்தம் வானில் தொனித்திடவே நம் இயேசு மகாராஜன் வந்திடுவார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்வதற்கும் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலமாய் எனக்கு கொடுத்த மாபெரும் கிருபைக்காய் நான் தேவனை துதிக்கிறேன். உங்களையும் அதிகாலை வாழ்த்துதலோடு வாழ்த்தி கொள்ளுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த நாளில் நாம் தியானிக்கிற வசனம் நீதிமொழிகள் 28:13 படி, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்றும், பாவத்தின் தன்மை என்கின்ற தலைப்பின் அடிப்படையில் பாவம் என்னவெல்லாம் செய்கிறது என்பதை தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட அந்தபடியே பாவம் சாபத்தை கொண்டு வரும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபோது, ஜீவ விருட்சத்தின் கனி அவர்கள் இழந்தபோது, தேவனாகிய கர்த்தர் ஆதாமின் நிமித்தம், ஏவாளின் நிமித்தம், அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் பூமியை சபித்தார் என்று வேதம் சொல்கிறது. பூமியை மாத்திரமல்ல, ஆதாமும் அந்த சாபத்துக்கு உள்ளானான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது வரைக்கும் பூமியில் நல்ல விருட்சங்கள், கனிதரும் விருட்சங்கள், விதை தரும் விருட்சங்கள் இருந்தது. ஆனால் பாவம் செய்த பின்பு முள்ளுகளும் கொறுக்குகளும் முளைக்கும்படி தேவன் சாபமிட்டார். இன்றைக்கும் நாம் ஒரு முட்செடியை பார்ப்போம் என்றால் அது தேவனுடைய சாபத்தினால் வந்ததென்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த முட்செடி முளைத்ததற்கான காரணம் பாவம் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் அந்த சாபத்தின் முள், அந்த முட்செடி மோசேக்கு காட்சியளிக்க தேவன் தன்னை விரும்பின முட்செடியின் நடுவிலிருந்து காட்சியளித்தார். காரணம், சாபத்தின் நடுவில் ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்க வேண்டும் என்று தேவன் விரும்பி சாபத்திற்கு கீழாயிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்பதற்காக முட்செடியின் நடுவில் மோசேக்கு தம்மை காண்பித்தார். ஏனென்றால் ஆபிரகாமினால் உண்டான சாபம், விடுதலை பெற வேண்டிய பாவத்தின் சாபம், ஆபிரகாம் தேவனை சந்தேகித்த பாவம், தேவனிடத்தில் கேள்வி கேட்டதனுடைய பாவம், எதினால் அறிவேன் என்று தேவனை சோதித்ததனுடைய விளைவு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்தில் அடிமைகளாய் போவார்கள் என்று தேவன் சாபம் போட்டார். தேவ சாபம்தான் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமையாய் கொண்டு போனது 400 வருஷம். ஆதியாகமம் 15வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தலையில முள்முடி வைக்கப்பட்டதனுடைய நோக்கம் சாபமானார். ஏசாயா 53வது அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடியும். நமக்காக அவர் சாபமானார். சாபம் முட்களை கொறுக்குகளை கொண்டு வந்தது என கண்பான தேவனுடைய பிள்ளையே, அந்த சாபம் வருவதற்கான காரணம் பாவம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில சாபங்கள் இருக்குமானால் அதற்கான காரணம் பாவம். அந்த பாவ சாபத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காகத்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாபமானார். பாவம் அறியாதவர் களங்கமில்லாதவர், மாசில்லாதவர் உங்களுக்காக எனக்காக பாவ பரிகாரியாக பாவத்தினால் உண்டான சாபத்திலிருந்து உங்களையும் என்னையும் விடுதலையாக்குவதற்காக முள்முடி ஏற்றுக்கொண்டார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நாம் பாவம் செய்யும் போதெல்லாம் முட்களையும் கொறுக்குகளையும் நாமும் முளைப்பிக்க பண்ணுகிறோம். நம்மை சுற்றி சில பிரச்சனைகளை உருவாக்குகிறோம். சில குத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த குத்துவதற்கான காரணம் நாம் எங்கேயோ செய்த ஒரு பாவம். வீட்டில் பிரச்சனை பாவம், வெளியில் பிரச்சனை பாவம், வேலை ஸ்தலத்தில் பிரச்சனை குத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீ எங்கேயோ தப்பு பண்ணியிருக்க, எங்கேயோ பாவம் செய்திருக்கிறாய், அதுதான் உன்னை குத்துது. முட்கள் ஆதாமின் பாவத்தினால் விளைந்தது விளைபலன். உங்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை நீங்களாகவே வருத்தி கொள்வதில்லை. பாவம் செய்யும்போது பிரச்சனை தானாக முளைச்சிரும், அது சாபமாக இருக்கும். இன்றைக்கு நம்மை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, இந்த பாவ சாபத்திலிருந்து என்னை விடுதலையாக்குவதற்காக நீ சாபமானீரே, என்னை விடுதலையாக்கும், என் சாபங்கள் நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த அதிகாலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பாவம் சாபத்தை கொண்டு வருகிறது, அது முட்களை முளைப்பிக்கிறது, அது வேதனைகளை உண்டாக்குகிறது, அது பலவிதமான காயங்களை உண்டாக்குகிறது, தழும்புகளை உண்டாக்குகிறது. நீர் அவைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்குவதற்காக எல்லா தழும்புகளையும் ஏற்றுக்கொண்டீர், காயங்களை ஏற்றுக்கொண்டீர். ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்றும் நீர் எங்களுக்காக சாபமானீர் என்று கிரயமாய் ஒப்பு கொடுத்தீர் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளில் அந்த விடுதலையான வாழ்வு எங்களில் உண்டாகட்டும். சாபங்கள் நீங்கட்டும் அப்பா. சாபத்தினால் உண்டான முட்கள், சாபத்தினால் உண்டான பிரச்சனைகள், சாபத்தினால் உண்டான ஆண்டவரே தந்திர மந்திர கிரியைகள் அழிந்து போகட்டும். விடுதலையாக்கும், காத்துக்கொள்ளும். இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகள் ஒருவர் கெட்டு போகக்கூடாது. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விடுதலையாக்கி, சாபமான எல்லாவற்றிலும் விடுதலையாக்கி நித்திய ஜீவனுக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். காலை வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகளை கேளுங்கள், தியானியுங்கள், ஜெபியுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். God bless you.